அனைவருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு தெளிவான John deere 5042D தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. ரொம்பவே லோ பட்ஜெட்டுங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பாருங்க. அப்போ டிராக்டரோட டீட்டெயில்ஸ், லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John deere 5042D இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2012 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2012 ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்கிறீங்க. Power steering, dual clutch, oil brake, dual PTO ஆப்ஷனோட இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜின், கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. ரொம்பவே லோ பட்ஜெட்டில் ஒரு பேலரி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு டிராக்டர் வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. அப்படியே எடுத்து உங்களுக்கு ஓட்டலாங்க. எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷனுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் லோனும் உங்களுக்கு பண்ணி தரப்படுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த டிராக்டருக்கு கூட இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,85,000 சொல்லார். நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் முன்னோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.